ம் இந்தாங்க.
இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரை
பரவாயில்ல பரவாயில்ல, நான் திரும்பி வந்து வீட்டில் கூட கொடுத்துட்டு போயிடுறேன்.
வீட்டில் நான் திருப்பி வந்துடுவேன்.
வரும்போது கால் பண்ணுறேன்.
நான் உங்களை ரிமைண்ட் பண்ணிடுறேன்.
ஆ சரி. இந்தாங்க. அம்மா
அது இல்லையா? அது அங்கே இருக்கு. ஒன்று கடையில் வைக்கல போல.
அம்மா இருங்க. அம்மா இந்தாங்க.
அந்த கடை எனக்கு தெரியாது.
பெருமாள் என்ன டீ வாங்கிக்கோ. ஆ போதும்.
பாட்டி பத்தியா டப்பா துணி
இல்லை, நான் செஞ்சு கொடு. ஏன்னா
வா பிடிங்க. சூடு தாங்க. இதுல இது இதுல குடிக்கவே கூடாது உடம்பு.
நான் மூடி வச்சுக்கிறேன். இந்த எட்டாயிரம் இது அங்கே அங்கே வச்சுக்கிறாங்க.
அதுதான்
ஒன்று கடை கிடையாது, அங்கே எடுத்து போட்டாங்க. அந்த கடை அது
டீ டீ வாங்கிக்கோ.
டீ குடு, டீ குடு, டீ கடையில் கொடுக்குற மாதிரி வரேன்.
ஏய் இந்திரா இந்திரா நான் வாங்குறேன். அதான் அதான்.
சரி, குத்துரு, எனக்கு எனக்கு வேணாம், ஒன்று போதும்.
ஆ ஒன்று
வேஸ்ட்டாக தான் போகும். ரெண்டு போட்டு குத்துறேன் தான்.
இது வர அன்னைக்கு கூட கிடைக்கல, கிடைக்காத போடுங்க.
அவரு டீ வந்துச்சா?
எனக்கு கொடுத்து
பாத்திரம் ஒண்ணும் இல்லையா?
நான் போய் எடுத்து நான் பாத்திரம் போறேன்.
என்னண்ணா
அதுல குடிக்கூடாது. அது குடிக்காதீங்க, உடம்பு கெடுதல்.
சரி, குடிக்கிறேன்.
குடிங்க.
எல்லாம் இந்த
இந்த பாட்டி கொஞ்சம் பிடிங்களா தம்பி?
எனக்கு பிடிச்சது.
பிடிங்க வாங்க. ஒரு வித்தியாசமா டீ சாப்பிடுங்க. எடுத்துக்கங்க, காலைல சாப்பிடுங்க, வச்சு காலைல சாப்பிடுங்க. சரி, வரட்டுமா? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சூடா இருக்கு பார்த்து. இரு, உனக்கும் தரேன், உனக்கும் தரேன். நீங்க சாப்பிடுங்க. இங்க அவரு இன்னொருத்தர் இருப்பாரு காணுமே.
ஓ, அவர் அது நாயா?
சரி. ஆ சரி.
அது அங்கே இருக்கு வீட்டாண்ட இல்லை சொல்லு.
ஆ ஆ பிஸ்கெட்
கையிலே போடுவோம் சார், சாப்பிடலாம்.
பிஸ்கெட் சாப்பிட்றா? வா, ம் இங்க வா, இங்க வா, கிட்ட வா, வா, சாப்பிடு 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 ம் சாப்பிடு.
கறிக்காது சார், கறிக்காது.
மிச்சி அது இல்லை.
அது ரொம்ப பாசம் சார். இன்னொன்று
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
மோதி போகாது சார். அதான்
இந்தா சாப்பிடு, நான் உடச்சு போடுறேன், சாப்பிடு.
பொறுத்து போடும்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. சரி, பிஸ்கெட்டு சரியா?
சரி சரி.
சார் வரட்டுமா?
அவங்க ஓம் வச்சிருக்காங்க.
என்ன வச்சிருக்காங்க?
ஓம் ஓமு ஆ, எல்லாம் கொண்டு போய் வயரெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கு.
அப்படியா? கூப் ஓ, கூப்பிட்டுன்னு போறாங்களாமா?
ஆ
சரி சரி, வாய்ப்பு இருந்தா போறதுன்னா போங்க.
ஆமாம் ஆமாம், போய் பார்த்தா தானே.
ஆ அப்படியா? எடுத்துங்க, இன்னொன்று எடுத்துக்கங்க. எங்க அவங்க போயிட்டாங்களா?
அவங்க போயிட்டாங்க. சாப்பிட சொன்னா வேணாண்டாங்க.
ஓ
சாப்பிட்டு தான் வந்திருக்காங்க.
ஆ.
நான் டீ வாங்கி அவருக்கு கண்ணு தெரியாது.
ஐயா எப்படி இருக்கீங்க? வாங்க, கண்ணு தெரியாது, இப்படி உட்காருங்க.
அதில் வந்து உட்காரு போ.
ஆ பார்த்து பொறுமையா பொறுமையா உட்காருங்க. சூடா இருக்கு.
வாங்க சார்.
நன்றி. Thanks எல்லாம் எதுக்கு?
ஆ என்ன சார், யார் கொடுப்பாங்க நம்மளுக்கு?
thanks எல்லாம் சொல்றீங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. நீங்க சாப்பிட்றீங்களா?
ஒன்று ஒன்று போதுமா சார்?
இருக்கு இருக்கு, நான் எடுத்து வந்தேன், ரெண்டு எடுத்து தான் எடுத்து வந்தேன். சரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு
Thanks madam.
நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி. இது நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருக்கணும்.
நீங்க பேண்ட் போடுவீங்கல்ல?
என்ன சார், நான் தூரம் தூரம் இருக்கேன்.
பேண்ட் போடுவீங்கல்ல? இல்லை, இது உங்க சைஸ் தான், அதான் எடுத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
வாங்கி சார்.
இவருக்கு கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்து வந்தோம்.
ஆமா ஆமா, உங்க சைஸ் தான் கரெக்டா இருக்கும்.
ஆ, அதுக்காக அயன் பண்ணதான் நசுங்கிடுச்சு.
சரி சரி.
அன்னைக்கு கொடுத்த சட்டை ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சா? ஆ, ஓரளவுக்கு. இது அதை விட பெருசா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸா பார்த்து எடுத்துட்டு வந்தேன். இது உங்களுக்கு தான். ஐ இல்லை பரவாயில்ல.
என்ன கொடுத்தீங்கன்னா
இது பனியன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஐயா. நீங்கள் போடுங்க, கரெக்டாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு எடுத்து வந்து தரேன். சரியா? Thanks. வரட்டுங்களா? நன்றி. வரேன்
பார்த்து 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 டீ எல்லாம் காத்திருப்பாங்க.
வரேங்கய்யா. டீ இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வேணாம் வேணாம், போதும் போதும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? வரேன் ஐயா, வரேன் ஐயா.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thanks. போதுமா? இன்னும் ரெண்டு போட்டுட்டா? ஆ, அதான் அதான் பயப்படுது. அண்ணா டீ என்ன ஓகே வச்சுக்கோங்க. ரெண்டு இருக்கு, சாப்பிடுங்க. அப்புறமா வச்சு சாப்பிடுங்க. Thanks. நன்றி. வணக்கம் ஐயா. சூடா இருக்கு தாத்தா. மற்றவங்கெல்லாம் காணுமே.
எல்லாம் எல்லாம் ஊருக்கு
ஆ, சண்டையா? சண்டே எடுத்துட்டு வரட்டுமா? சண்டே வரும்போது எடுத்து வரேன். சண்டே வரும்போது எடுத்து வரேன். அங்கே அங்கே வந்து கேக்,
வாய் வாய் இல்லை, காது இல்லை.
ஆமா அங்க வந்து கேக் வேணா சொல்லுங்க, இவருக்கு தனியா கொடுத்துட்றேன்.
ஜாடை ஜாடை.
உட்காருமா.